Friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆரஞ்சு வச்சு ஐஸ்கிரீம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. இந்த ஆஸ்திரேலியன் ஆரஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வந்து இந்த தோல் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபுல் ஃபேட் மில்க் வந்து ஹாஃப் லிட்டர் எடுத்துருக்கேன். கொஞ்சம் நட்ஸ் பொடி பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து நூறு கிராம் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். இது வந்து ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஆரஞ்சு எடுத்து இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. நம்மளுக்கு வந்து உள்ளே உள்ள பல்பெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ கொஞ்சம் மூடி வந்து வெட்டும்போது கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. ம் இப்போ இப்படி வெட்டி எடுத்துக்கிட்டோம். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் வச்சு இதில் உள்ளே இருக்கிற பல்பெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் வச்சு டேன் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். நம்ம அதில் எடுத்து தான் நம்ம ஜூஸ் எடுக்க போகிறோம். இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஃபோர்க் வச்சு இப்படி டேன் பண்ணிங்க அப்படின்னா அது தோல்லேருந்து நம்ம தேவையான பல்ப் எல்லாத்தையுமே தனியாக எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வைக்கும்போது இந்த வெளியில் உள்ள தோலை வந்து ஃபோர்க் வந்து குத்திடாமல் பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்மளால் அதை யூஸ் பண்ண முடியாது. இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வந்து ஜூஸ் வந்து தனியாக எடுத்து செப்பரேட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. ஒரு பாத்திரம் எடுத்து நம்ம வச்சிருக்க பாலை ஊற்றி கொஞ்சம் அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். ரொம்ப கிண்ட வேண்டாம். ஆடை வந்து படர படர திருப்பி திருப்பி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப இன்னும் திக்காகும் பால். ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு நான் காட்டுறேன். நம்ம ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின பால் வந்து கொஞ்சம் கம்மியாகி கொஞ்சம் ஆடை வந்து இப்படி ஒரு ஓரத்துலலாம் வந்து படிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம அதெல்லாம் கலெக்ட் பண்ணி மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ நல்லா திக்காயிடுச்சு நம்ம ஊற்றின பால் வந்து. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுக்க க்ரீமை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் போட்டு கொஞ்சம் அது கரையிற அளவுக்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஊற்றின பால் வந்து நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு ஆரஞ்சு கலரில். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்கானதும் அடுப்பில் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒன் ஹவர் வரைக்கும் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம அடுத்து என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுருக்க பால் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நல்லா ஆறின பிறகு சூடோடு மிக்ஸ் பண்ணிடாதீங்க, நல்லாவே ஆறட்டும். கொஞ்சம் வாமாக இருந்தால் கூட நல்லாவே ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து பால் வந்து திரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து ஆரஞ்சு ஜூஸ் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் மேலே தூக்கு. நான் கொஞ்சம் ஜெல்லி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு அதை சொல்ல மறந்துட்டேன்.
ம் இப்போ ஊற்றி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதை வந்து மூடிக்கலாம். இதை எடுத்துரு, கேவலமாக காமிக்குது. இது வந்து ஃப்ரீசரில் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஆ எடுத்துருங்க. ஓகே.